ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்கறது அறுவகை ஜெயநீர். அறுவகை ஜெயநீர் செய்யும் முறையை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் ஒரு எச்சரிக்கை, இது வந்து பப்ளிக் பொதுமக்கள் வந்து யாரும் செய்ய வேண்டாம். இது அனுபவம் உள்ள சித்த வைத்தியர்களுக்காக பதிவிடப்படுவது, ஒரு தகவலுக்காக மட்டுமே நம்ம யூடியூப்பில் பதிவு பண்ணுறோம். யாரும் இதை செய்ய வேண்டாம் யூடியூப் பார்த்து. நன்றி. இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருள் துருசு, வெடியுப்பு, கறியுப்பு, தீட்சை பண்ண கறியுப்பு, நவச்சாரம், வெங்காரம், படிகாரம், அதே போல் எலுமிச்சப்பழச்சாறு. நான் எலுமிச்சப்பழ காடி எடுத்திருக்கேன். எலுமிச்சப்பழச்சாறு காடி, கருங்குருவை அரிசி காடி, இது ரெண்டுமே எழுபது எழுபது கிராம். இதுதான் இதோடைய அளவு. துருசுடைய அளவு எழுபது கிராம், வெடியுப்போடைய அளவு நூற்றி நாற்பது கிராம், கறியுப்பு தீட்சை பண்ண கறியுப்பு நூற்றி நாற்பது கிராம், நவச்சாரம் நூற்றி நாற்பது கிராம், வெங்காரம் இரநூத்தி ஐம்பது கிராம், படிகாரம் ஐநூற்றி அறுபது கிராம். இதுதான் இதோடைய அளவு. இது பழம் கணக்கு போட்டிருப்பாங்க, நம்ம வந்து கிராம் கணக்கு போட்டிருக்கோம். இதெல்லாம் சேர்த்து ஒரு பிளாஸ்டிக் பவுலில் ஒன்றா போட்டு கலக்கணும். இப்போ வந்து நான் இப்போ எடுத்த மாதிரி ரெண்டு எடுத்திருக்கேன். இப்போ உங்கள் உங்கள் பார்வைக்கு இருக்கிற இந்த அளவு ரெண்டு. அப்போ வந்து என்னென்னா, ஒரு பிளாஸ்டிக் தட்டில் என்ன அளவு இருக்கோ அதே இன்னொரு பிளாஸ்டிக் தட்டில் அதே அளவு போட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம். ரெண்டு பாகமாக கலந்து பனியில் வைக்கணும். முதல்ல ஒவ்வொன்றா போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து பனியில் வைக்க போகிறோம். இப்போ பனி இல்லை அப்படின்னாலும் இந்த மழை டைமில் ஒரு ரெண்டு மூணு நாளாக ஓரளவு பனி இருந்தது. நம்ம அதை கலந்து கலந்து வச்சோம். ஓரளவுக்கு நல்லாவே தண்ணி மாதிரி ஆனது. ஒரு நாலு நாளைக்கு பிறகு எடுத்து இதை வந்து எஸ்எஸ் ஸ்டீல் வாழையில், நல்லா ஒரு பாதுகாப்பான வாழையில் நம்ம வடிக்கணும். இல்லை அப்படின்னா இதனுடைய இந்த நச்சு ஆவியெல்லாம் நம்மக்குள்ளே போகும், அது நம்ம சுவாசிக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி வாழையில் ஊற்றி வடிக்கும் போது ஒரு துளி கூட நெடி வெளியே வராது, சுத்தமாக நெடியே தெரியாது. அந்த மாதிரி வாழை இது இதில் நம்ம போட்டு வடிக்கணும். அப்படி வடித்த இந்த அறுவகை ஜெயநீரை கொண்டு பாசானங்களை கட்டலாம். அதேமாரி உலோகங்களை வெட்டையாக்கி இதில் அரைச்சி நம்ம செந்தூரங்களை பண்ணலாம்.
அதுக்கு வந்து இது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இப்போ இறங்கிட்டு இருக்கு, ஒரு நெடி கூட இல்லை. திராவகம் இறங்குதுன்னு நம்ம சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு நெடியே இல்லாமல் இறங்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த முறையை இன்னும் தெளிவாக வேணும் அப்படின்னா வெங்கட்ராமன் அப்படிங்கிற யூடியூப்பில் ஐயா வெங்கட்ராமன் ஐயா சிறப்பாக பதிவு பண்ணியிருப்பார். அந்த யூடியூப்பில் பார்த்து நீங்கள் இன்னும் தெளிவுபட செய்யலாம். மேலும் வந்து நம்ம வைத்தியசாலை சார்பாக தினமும் நித்திய அன்னதானம் சாலையோரங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. அதையும் நம்ம யூடியூப்பில் தெரிவிச்சுக்கிறோம். நம்ம யூடியூப் ஆரம்பித்து இரண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து சேர்ந்துருக்கீங்க. இதுக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய ஆதரவில் தான் நம்ம யூடியூப்பும் நம்மளுடைய வா வைத்தியசாலையும் வளர்ந்துட்டு வருது. மேலும் உங்களுடைய ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களையும் யூடியூப் மூலம் கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, நடந்து நடந்துட்டு வரக்கூடிய நித்திய அன்னதானமும் தினமும் நடந்துட்டு வர நித்திய அன்னதானமும் சிறப்புற நடக்க உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் வாழ்த்துக்களும் வேண்டுகிறேன். இதுவரை பொறுமையாக பார்த்தவங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நமச்சிவாய சிவாய நம.